நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் மற்றும் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் ஷாப்பிங் பண்ணுற மாதிரியும் இதில் ஷாப்பிங் பண்ணிக்கலாங்க. வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க. இந்த ஆப்பை வந்துட்டு கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயும் ஆப்பிள் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த ஆப்போடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டில் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒகேனக்கல்ல எடுத்த படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ஒகேனக்கல் வந்துட்டு தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரியிலேருந்து 48 கிலோமீட்டர் தொலைவிலையும் பக்கத்தில் பெண்ணாகரத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும் தாங்க இருக்குது. நீங்கள் இந்த ஒகேனக்கலுக்கு வந்தீங்க அப்படின்னா இங்கே மீனெல்லாம் விற்பாங்க. மீனெல்லாம் வாங்கி நீங்கள் பக்கத்தில் கொடுத்தீங்கன்னா அவங்களே சமைச்சு கொடுப்பாங்க. அதுக்கான சார்ஜ் மட்டும் அவங்க வாங்கிப்பாங்க. அப்புறம் இந்த ஒகேனக்கல்லில் ஃபேமஸாக மசாஜ்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக போட் சவாரி இதெல்லாம் இங்கே இருக்குது. இதை பற்றின வீடியோஸ் நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம டேரெக்டாக நம்ம கண்டென்ட் எதுவோ அதுக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம இங்கே எடுத்த படங்களை வரிசையாக பார்க்கலாம். இங்கே தமிழ் படங்கள் மட்டும் இல்லைங்க, நிறைய படங்கள் எடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதலாவதாக விக்ரம் அவர்கள் நடித்த சாமுராய்ன்ற படத்தில் வரக்கூடிய மூங்கில் காடுகளே அப்படின்ற பாடலில் ஒரு போர்ஷன் வந்துட்டு இந்த ஒகேனக்கல் ஃபால்ஸில் தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்து நீங்கள் கேட்டவை அப்படின்ற படத்தில் வரக்கூடிய ஓ வசந்த ராஜா அப்படின்ற பாடல்லுமே ஒரு போர்ஷன் வந்துட்டு இந்த ஒகேனக்கல் ஃபால்ஸில் தாங்க எடுத்திருப்பாங்க.
ஓ வசந்த ராஜா.
அடுத்தபடியாக சொல்ல மறந்த கதை அப்படின்ற படத்தில் வரக்கூடிய ஏதோ ஒன்றை நினச்சிருந்தேன் அப்படின்ற பாடல்லுமே ஒரு போர்ஷன் வந்துட்டு இந்த ஒகேனக்கல் வாட்டர் ஃபால்ஸில் தாங்க எடுத்திருப்பாங்க. அவங்க மேலே எல்லாமே நல்லாவே காட்டியிருப்பாங்க.
பக்கம் நீ நின்றிருந்த தூரம் என் உள்ளம்.
அடுத்தபடியாக அருண் பாண்டி மற்றும் ராம்கி அவர்கள் இணைந்து நடித்த சூப்பர் ஹிட் படமான இணைந்த கைகள்ன்ற படத்தில் வரக்கூடிய இன்ட்ரோல் சீன் போர்ஷன் முழுக்கவே இந்த ஒகேனக்கல் ஃபால்ஸில் தாங்க எடுத்திருப்பாங்க.
அடுத்தபடியாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த மாப்பிள்ளைன்ற படத்தில் வரக்கூடிய கிளைமேக்ஸ் போர்ஷன் முழுக்கவே இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க. அதுலேயே ஒரு சீன் வந்துட்டு இந்த கயிறு பாலத்து மேலே நடக்கிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க.
வளையல கழிச்சிடாதீங்கய்யா. அட.
அடுத்தபடியாக நமது தளபதி விஜய் அவர்கள் நடித்த செல்வான்ற படத்தில் வரக்கூடிய கிளைமேக்ஸ் போர்ஷனுமே இந்த ஒகேனக்கல் ஃபால்ஸில் தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக நமது எம்ஜிஆர் அவர்கள் மற்றும் ஜெயலலிதா அவர்கள் இணைந்து நடித்த அடிமை பெண்ன்ற படத்தில் வரக்கூடிய ஒரு காட்சியில், அதாவது ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு நமது எம்ஜிஆர் அவர்களுக்கு சண்டை பயிற்சி சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த காட்சியுமே இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக நமது விக்ரம் மற்றும் ஐஸ்வர்யா அவர்கள் இணைந்து நடித்த ராவணன் என்ற படத்தில் ஓப்பனிங் காட்சி, அதாவது ஓப்பனிங் இன்ட்ரோ சீனே இந்த ஒகேனக்கல் ஃபால்ஸில் தாங்க எடுத்திருப்பாங்க. அதில் இந்த இடங்கள்லாமே நல்லாவே காட்டியிருப்பாங்க. அடுத்தபடியாக நமது சரத்குமார் சார் மற்றும் ராதிகா மேடம் இணைந்து நடித்த சேர சோழ பாண்டியன்ற படத்தில் வரக்கூடிய சேர சோழ பாண்டியன்லாம் அப்படின்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல்லையுமே ஒரு போர்ஷன் வந்துட்டு இந்த ஒகேனக்கல் ஃபால்ஸில் தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக நமது கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரேவதி அவர்கள் இணைந்து நடித்த வைதேகி காத்திருந்தாள் அப்படின்ற படத்தில் வரக்கூடிய மேகங்கருக்கையிலே அப்படின்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல் எல்லாமே இந்த ஃபால்ஸை நல்லாவே காட்டியிருப்பாங்கங்க.
தேகங்கருக்கையிலே உள்ள தேகங்குளிருதடி.
அடுத்தபடியாக அதே நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த செந்தூர பூவே அப்படின்ற படத்தில் ஒரு சண்டை காட்சி வருங்க. அந்த சண்டை காட்சி வந்துட்டு முழுக்கவே இந்த ஒகேனக்கல் ஃபால்ஸில் தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக நமது உலகநாயகன் கமலஹாசன் சார் மற்றும் அம்பிகா அவர்கள் இணைந்து நடித்த நானும் ஒரு தொழிலாளி அப்படின்ற படத்தில் வரக்கூடிய பட்டு பூவே அப்படின்ற பாடல்லையுமே ஒரு போர்ஷன் வந்துட்டு இந்த ஒகேனக்கல் ஃபால்ஸில் தாங்க எடுத்திருப்பாங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சதுங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய படங்கள் இங்கே எடுத்திருக்காங்கங்க. பார்ட் 2 வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக பார்ட் 2 வீடியோ சீக்கிரமே நான் போட்டுருவேன். உங்களுக்கு தெரிஞ்ச படம், அதாவது இது தவிர வேறு ஏதாவது படங்கள் நான் மிஸ் பண்ணியிருந்தா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் கலெக்ட் பண்ணி நான் வீடியோவாக மேக் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ பார்க்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன நண்பா, இதே மாதிரி இன்னொரு ஷூட்டிங் சேனலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முத்து.